விழுப்புரம் மாவட்டம் அனுமந்தை குப்பம்ன்ற கடலோர கிராமத்துல நீண்ட நெடிய காலமாக ஒரு மீன்பிடி துறைமுகம் வேணும் அப்படின்னு பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திருக்கு. அரசுக்கு நிறைய முறை கோரிக்கை வச்சிருக்கு. மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள்ட்டையும் மனு கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் கொடுக்கப்பட்ட மனுவிற்கு பதிலளிப்பதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஒரு அறிவிப்பும் வெளியாச்சு. ஆனா அது முறையாக இந்த கிராமத்துக்கான அறிவிப்பா என்னன்னு தெரியல. முதல் கட்டமா என்ன அப்படின்னா, ஆற்று முகத்துவார பகுதியா இருந்தா கூட அலை மட்டம் அடிக்கும் போது அந்த ஆற்று முகத்துவார பகுதி கொஞ்சம் அந்த அலை மட்டத்தை தடுக்கும். ஸோ படகை கொண்டு போக முடியும். எந்த நேரம் வேணாலும் படகை கொண்டு போகலாம். கொஞ்சம் தண்ணி ஏர்னியா அடிக்கும் போது கொண்டு போறது கஷ்டமா இருக்கும். ஆனா ஆற்று முகத்துவாரம் இல்லாத பகுதியில படகை கொண்டு போறதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அலை சீற்றம் இருக்கக்கூடிய நேரத்துல படகை வந்து எளிதாக கொண்டு போக முடியாது. அப்படி ஒன்றும் எங்களுக்கு டெக்னாலஜி எல்லாம் பெருசா கிடையாது. ஈஸியா கொண்டு போறதுக்கு, மனிதனுடைய உயிருக்கு ஆபத்து இல்லாம கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. எந்த நேரம் வேணாலும் படகு பெரட்டி விட்டுரும். அப்படி ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இல்லை. படகு பெரட்டி விட்டு ஒன்னு ரெண்டு பேர்ல தமிழ்நாட்டுல இது வரைக்கும் எனக்கு விவரம் தெரிந்தே நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த மாதிரி அலை பெரட்டல்ல படகு பெரட்டி விட்டே இறந்திருக்காங்க. இதுல உங்க கண்ணு முன்னாடியே நீங்க பாத்திருப்பீங்க, நிறைய பேர் அடிபட்டு உட்கார்ந்துருக்காங்க. இப்ப இப்படி காலம் காலமா நாங்கள் அடிபடணும், உயிர் விடணும் அப்படின்னு என்ன நாங்க சபிக்கப்பட்ட ஒரு மக்களா அப்படின்னு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வலி இருக்கு. அரசாங்கம் உடனடியாக இதை கவனத்தில் எடுத்து ஒரு மீன்பிடி துறைமுகத்தை உடனடியாக அமைத்து கொடுக்கணும். ஏற்கனவே உங்கள் அறிவிப்பு வெளியானதுன்னா அந்த அழிய வெளியான அறிவிப்புக்கான கடிதம் உடனடியாக எங்களுக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. நான் இந்த கூட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க வரல, இந்த கூட்டத்தை நடத்துகிறவர்கள நானும் ஒருத்தி அப்படிங்கிறவங்கள தான் வந்து நிக்கிறோம். ஏன்னா இந்த மக்களுடைய வலி புரிந்தவங்க நாங்க. நாங்க இந்த அரசியல் தளத்துக்கு வந்ததுக்கே மிகப்பெரிய காரணம் இதுதான். எங்களுக்காக பேசுவதற்காக, எங்களுடைய பிரச்சனைகளை சொல்வதற்கான ஒரு தளமா தான் இந்த ஒட்டுமொத்த போராட்ட களத்தையும் நாங்கள் பார்க்கிறோம். அதனால உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டத்தை கருத்தில் கொண்டு அரசு உடனடி அறிவிப்பாக ஒரு மீன்பிடி துறைமுகத்தை அமைப்பதற்கான அறிவிப்பை வெளியாக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம்.